S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த இரண்டு தரமான ஜோடி மாடுகள் அருமையான விற்பனை விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டு மாட்டுகளோட டீட்டெயிலை முழுவதுமாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோவில் என்ன கறவை இருக்குது, என்ன கன்று ஈனி இருக்குது, எத்தனை பல்லில் இருக்குது, மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமே தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இந்த மாடு கன்று இனி இன்றோடு இரண்டு நாட்கள் மட்டும்தான் ஆகுது. இன்னும் சீம்பால் தான் மாடு கறந்துட்டுருக்குங்க. மேபி இன்றைக்கி சாயந்தரமோ நாளைக்கு காலையிலேயோ தான் பால் மாறுங்க. ஸோ மாடு நல்ல ஒரு அருமையான உடலமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு இந்த வாழைக்கு கிடைக்கிறது ரொம்ப அரிதான ஒரு விஷயங்க. ஸோ மாடு நல்லா வளமான மாடு, அருமையான மொட்டை டைப்பில் செம்பூத்து காரி மாடுங்க. ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்து மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். லைட்டாக உடச்சல் இருந்தாலும் அதுக்கேற்ற வேலை தான் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாருங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியா பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்துலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. ஸோ ரெண்டு நாளான காலக்கொன்றோடு இருக்குது. கன்று மாடும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். மாட்டோட பல் பாருங்கள், ஆறு பல்லில் விற்பனைக்கு வந்துடுங்க. அதே போல் இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் முப்பத்தி ஒம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இந்த மாடு நேற்று தான் அழகிய ஒரு கிடாரி கன்றுன்றுங்க. அப்படியே தாயை ஜெராக்ஸ் அடித்த மாதிரியே ஒரு கிடாரி கன்றுன்றுங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடு. என்ன அழகாக இருக்குது பாருங்கள் மாடு. மாட்டோட உடலமைப்பும் சரி, நல்ல ஒரு தரத்தில் அமைஞ்சிருக்கு. நல்ல நீட்டு போக்கில் நல்ல பேக் வெயிட்டில் இருக்குங்க. அதே போல் மடி அமைப்பு செம்மையான மடி அமைப்போடு இருக்குங்க. அந்த அரை வரைக்கும் மடி எடுத்துருக்குங்க. மாடு நல்லா வேறு லெவல் அழகில் நல்ல தரத்தில் அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க.
இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு இரண்டாம் ஈத்து மாடு கடைப்பல் முளைப்பில் அழகான ஒரு கிடாரி கன்றோட விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் சொல்லக்கூடிய விற்பனை விலைக்கு பதினைந்து லிட்டர் கறந்தாலே போதுமானதுங்க. பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்தளவு ரீசனபிள் ப்ரைஸில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு பேக் வெயிட்டில் இருக்குது. மாட்டோட தரத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. அருமையான உடல் அமைப்பில் மாடு இருக்குங்க. மடியமைப்பு நல்லாவே பொருத்தமான மடியமைப்பு. கிடாரி கன்றும் ஈன்றிருக்கு அப்படின்றது பாசிட்டிவாக பார்த்துக்கலாங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாடு டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தாங்க. இல்லை நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கனாலும் நீங்கள் மாட்டை வந்து நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையும் மாட்டின் உரிமையாளர் தான் நிர்ணயிக்கிறாரு, நாம் எதுவும் நிர்ணயிக்கிறது கிடையாது. நம்மளை பொறுத்த அளவில் இந்த மாட்டோட விற்பனை விலை ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கிறதா எனக்கு தோணுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக இந்த மாட்டை கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கு விற்பனை விலை என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி நாலாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. இந்த மாடும் கன்றும் சுழி சுத்தம் தான். மாடு கற வைக்க கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். ஸோ இந்த வெயில் கிளைமேட்டுக்கு ஆஃபர் விலையில் ஜோடி மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. யாருக்கு பிடிச்சிருந்தாலும் கால் பண்ணி பேசி ஜோடியாகவே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நல்ல ஒரு தரமான மாடுங்க, நல்ல பால் மாடாகவும் இருக்குது. நல்ல காம்பு ஸ்பேஸோட நல்ல இளம்பூரில் நல்ல அருமையான மாடாகவும் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி மொதல் மாடு முப்பத்தொம்போது, இரண்டாவது மாடு அறுபத்தி நாலாயிரம் விற்பனை விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.